Welcome to K A G waterproof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ். ரோட்ல வாகனங்களோட எண்ணிக்கை அதிகமாக ஆயிட்டே இருக்கிற இந்த காலகட்டத்தில் விபத்துகளோட எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே இருக்கு. எல்லா விபத்தையும் இது விதி தான் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட முடியாது. சில விபத்துகளை பார்த்தா நமக்கே தோணும், இது தவிர்த்து இருக்கலாமோ, இது அநியாயம் அப்படின்னு தோணும். Chennai Pallikaranai சேர்ந்த சுபஸ்ரீயோட மரணமும் அப்படிதான். அவங்களோட கோர மரணம் நம்ம எல்லாரையும் உலுக்கி போட்டிருக்கு.
கற்பனையிலேயே இருக்காதீங்க, அதை உண்மையாக மாற்றுங்க. இப்படி தன் அறைக்குள்ள அழகாக எழுதி வச்சுக்கிட்டு தன் எதிர்கால இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருந்த இளம் பெண்ணின் வாழ்க்கை ஒரு நொடிக்குள்ள எதுவும் இல்லாமல் போனது. ஃப்ளக்ஸ் பேனர் விழுந்து இறந்து போன சுபஸ்ரீயின் மரணம் அவ்வளவு எளிதாய் கடந்து போக முடியாத பெரும் சோகத்தை தமிழகத்திற்கே ஏற்படுத்தியிருக்கு. இரத்த உறவு இல்லாதவர்களே வேதனைப்படும் போது ஒற்ற பிள்ளையை பெற்ற அவரின் பெத்தவங்களுக்கு எப்படி இருக்கும்?
எல்லாம் பண்ணிட்டு எங்களையும் விட்டுட்டு அவள் போயிட்டாளே, நான் என்ன பண்ணுவேன்? நைட்டு வந்தாலே எனக்கு தாங்க முடியல. அவளை நினச்சி நினச்சி எங்கேயாவது போயிட மாட்டோமான்னு இருக்கு எனக்கு. யாராவது கேட்டால் இன்னும் தாங்கவே மாட்டேங்கிறேன் நான்.
வாழ்க்கையே முடிந்து போன பெரும் சோகத்தில் இருக்கிறார்கள் சுபஸ்ரீயின் பெற்றோர். வீடு முழுவதும் நிறைஞ்சிருக்கிற மகளின் நினைவுகளால் அழுது கொண்டே இருக்காங்க.
அதி போதும் சொல்லு.
போதும்.
அப்ப நிறுத்து, கிட்ட வராத.
நிறுத்த ட்ரை பண்றேன், முடியல.
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம்.
பிள்ளைகள்தான் உலகம்னு வாழற இன்றைய வாழ்க்கை முறையில் சுபஸ்ரீயின் மரணம் பல பெற்றோர்களை பாதிச்சிருக்கு. எல்லோரும் சொல்வது சுபஸ்ரீக்கு இப்படி கொடூர மரணம் நிகழ்ந்திருக்க வேண்டாம் என்பதுதான்.
Chennai பல்லாவரத்தின் பவானி நகர் மூன்றாவது தெருவில் இருக்கிறது சுபஸ்ரீயின் வீடு. தெருவின் கடைசி வீடாக இருந்தாலும் முதல் வீட்டிலிருந்து கடைசி வீடு வரைக்கும் எல்லோருக்கும் subhashree செல்லமான ஃப்ரெண்ட். துருதுருன்னு குட்டி குழந்தை மாதிரியும் பேச்சிலையும் செயல்லையும் பெரிய மனுஷி மாதிரியும் இருந்திருக்காங்க subhashree. ஒரே மகள்ங்கிறதால வீட்டில் ரொம்ப சுதந்திரம்.
நான் அவ அவ அவளுக்கு வந்து ஃபுல் சுதந்திரம் கொடுத்தேன் சார். அவள் நல்லா கரேஜியஸ் பிரேவ் லேடி. ஃபோன் பண்ண அப்பா நைட்டு அவனும் ஒரு வார்த்தை சொல்லுவான். நீங்கள் கிளாஸ் டைம் மணி வாரத்தை எட்டு மணி ஆகும், ஒம்பது மணி ஆகும் சொல்லுவான். ஜஸ்ட் ஓகே, அவ்வளோதான். ஆனால் எங்கே போனாலும் பைக் தான் போகும். எங்கே போனாலும் இப்போ ஈவன் கம்பெனி கூட பத்து மாதம் பைக்லாம் போயிட்டுருக்கான். எந்த என்ன ரூல்ஸ்லாம் அவாய்ட் பண்ணியே போவான். ஹெல்மெட்லாம் போக மாட்டான்.
கும்பகோணத்தைச் சேர்ந்த ரவி கீதா தம்பதி மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்து படிப்படியாக வளர்ந்து வந்திருக்காங்க. வறுமையில இருந்து மீளவே chennai வந்திருக்காங்க. தனியார் நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் வேலை செஞ்சுக்கிட்டு குறைந்த வருமானத்தில் தன் மகளை குட்டி ராணி போல வளர்த்திருக்காரு ரவி.
பேசிக்கலி வில்லேஜிலேருந்து வந்து ஆயிரம் ரூபாய்க்கு குடியிருந்திருந்து அதில் குடும்பம் நடத்தி எல்லாத்தையும் வளர்த்து இருபத்தி மூணு வருஷம் எடுத்து தகுதிக்கு மீறி வளர்த்தேன்னு சொன்னாங்க. தகுதிக்கு மீறி படிக்க வச்சாங்க.
டேடி பிரின்சஸாக இருந்த சுபஸ்ரீக்கு பெற்றோர் ஓவர் செல்லம் கொடுத்தாலும் அவங்க எங்கேயுமே லிமிட்டை தாண்டலை. படிக்கும்போதே வீட்டின் கஷ்டத்தை சுமக்க தொடங்கி இருக்காங்க. சின்ன சின்ன வேலை செஞ்சுக்கிட்டு சைட் பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு புதிய புதிய கோர்ஸ் படிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க.
Tenth exam, twelfth exam, even B Tech mechatronics exam எல்லாத்துலேயும் above ninety one ninety two வாங்கியிருக்கேன். இதில் கூட நைன் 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 பாயிண்ட் வாங்கி எல்லாத்துலேயும் எபோவ் நைன்ட்டியாக வாங்கியிருக்கேன். டிகிரி எக்ஸாம் வரைக்கும் எல்லாம் நல்லா பண்ணினான், நல்லா பண்ணினான்.
கல்லூரியில் சேரும்போது பிடெக் மெக்கட்ரானிக்ஸ் கோர்ஸில் சேர்ந்திருக்காங்க. பெரும்பாலும் இந்த கோர்ஸில் பையன்கள் தான் சேருவாங்க. ஆனால் subhashree ரொம்ப விருப்பப்பட்டு சேர்ந்திருக்காங்க. கல்லூரியில் நல்ல படிப்பாளியாகவும் அதே நேரம் கல்ச்சுரல்ஸ்னு வந்தால் நடன கில்லாடியாகவும் இருந்திருக்காங்க.
ओके माना तू है सिक, जहां से होना चाहिए वहीं से है तू थिक। न नजरों में न मुझको तू दिख, मैं तोड़ूंगा दिल तेरा ले कहीं तो लिख बेबी किसी से भी तू।
நுங்கம்பாக்கத்தில் ஜும்பா டான்ஸ் கற்றுக்கிட்டு அதில் சர்வதேச சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்காங்க subhashree.
எல்லா இடத்துலையும் அஸ்தினாபுரம், அது மாதிரி நம்ம நெமிலிச்சேரி, அப்புறம் எங்கடி இருக்கா அப்போ போனால் பள்ளிக்கரணை, பள்ளிக்கரணை வேளச்சேரியில் நிறைய கிளாஸ் எடுக்கிறா. போய் பார்த்தா தெரியும், அவங்க கிட்டத்தட்ட நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் படிக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் பல இடங்களில் ஜும்பா டான்ஸ் ப்ரோக்ராம் நடத்தியிருக்காங்க. பாண்டிச்சேரியில் காந்தி பீச்சில் இவங்க நடத்தின ஜும்பா டான்ஸ் ப்ரோக்ராம் ரொம்ப பிரபலம்.
ख़याल कभी ना दे मीने ना दे।
ஒருத்தரிடம் முதல் சந்திப்பிலேயே நெருங்கி பழகிற அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற சுபஸ்ரீக்கு நட்பு வட்டம் ரொம்ப அதிகம். ஆனால் வெளி உலகத்தை விட சுபஸ்ரீக்கு வீடு தான் ரொம்ப பிடிச்ச இடம்.
ஆஃபீஸ் போனால் படிக்க போனால் வேலை முடிஞ்சிச்சு, அதோடு வீட்டுக்குள்ளேயே இருப்பாள். இந்த வீடுங்கிறது அவளுக்கு சொர்க்கம்.
சுபஸ்ரீயின் அறை அவரை போன்றே முரண்பாடான கலவையாக இருக்கு. சுவர் முழுக்க கலர்ஃபுல்லான பெயிண்டிங், ஜாலியான கோட்ஸுகளை தன் கையாலேயே வரைஞ்சி வச்சிருக்காங்க subhashree. வீடு முழுக்க வண்ணத்து பூச்சிகளும் ஃப்ரீ பேர்ட்ஸ் ஓவியங்கள் தான் அதிகம் இருக்கு. தன்னையும் ஒரு பட்டர்ஃப்ளையா ஃப்ரீ பேர்ட்ஸாக நினச்சி தான் வாழ்ந்திருக்காங்க. அவங்களோட நிறைய டிக்டாக் வீடியோவும் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கு. டிக்டாக்ல இருந்தாலும் இவங்க அக்கௌண்ட் ப்ரைவேட்டாக தான் வச்சுருக்காங்க. எல்லோரும் போய் பாத்திர முடியாது. ரொம்ப ப்ரைவசி விரும்புகிற குணம் சுபஸ்ரீயுடையது. நிறைய திறமைகளோடும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடும் வாழ்க்கையை ஜாலியாக வாழ்ந்தாலும் படிப்பை கொஞ்சமும் விடவே இல்லை. நல்ல பர்சன்டேஜ் மார்க்கோட பாஸ் செஞ்சுருக்காங்க. படித்து முடித்த உடனே வேலைக்கும் சேர்ந்துருக்காங்க. நிறைய பணம் சம்பாதிக்கணும், அப்பா அம்மாவை சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டதுனால subhashree வேலையிலையும் படு ஸ்மார்ட். வேலை செய்கிற அலுவலகத்துலேயும் ஈவெண்ட்டுன்னு வந்துட்டா இவங்க தான் கிங்.
கம்பெனிலையும் நல்ல பேர், எல்லாரோடையும் நல்லா பழகிட்டு இருந்திருக்கா. எனக்கு நார்மல் குழந்தையா இருந்தால் பரவாயில்ல, எல்லாத்துலேயும் டேலண்டாக இருந்துட்டாவ. எனக்கு அவளை எதுவுமே குறையே சொல்ல முடியாது அவள்கிட்ட.
பெரும்பாலும் மார்னிங் ஷிஃப்ட் போகவே விரும்பியிருக்காங்க. அப்போதுதான் வேறு வேலைகளை பார்த்து எக்ஸ்ட்ரா பணம் சம்பாதிக்க முடியும்னு பெற்றோர்கிட்ட சொல்லுவாங்களாம். அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு வேலைக்கு போயிட்டு மதியம் மூணு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்ததும் தன் அறைக்குள்ள சென்று ஆன்லைன் பிஸ்னஸை பார்க்க போயிடுவாங்களாம்.
அதுக்கப்புறம் ஈவினிங் நைட்டு வந்து அவ வந்து கன்சியூமர் அது ப்ராடக்ட்லாம் பண்ணிகிட்டு இருந்தா, பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லாம். அதை வந்து சாட்டர்டே சண்டே ப்ராடக்டை பண்ணுவாள். நெக்ஸ்ட்டு சாட்டர்டே மொதல் சாட்டர்டே ஆர்டர் எடுப்பாள், நெக்ஸ்ட்டு சாட்டர்டே டெஸ்பேச் பண்ணுவாள். அதுக்கான திங்ஸ் எல்லாம் வாங்கி அதெல்லாம் அவள் பண்ணிக்கிட்டு இருப்பாள்.
ஆர்கானிக் மேக்கப் செய்யும் பொருட்கள் எல்லாம் கப்போர்ட் முழுவதும் நிறைஞ்சு கிடக்கு. பெண்கள் நிறைய தொழிலை ஆரம்பிப்பாங்க, ஆனால் பாதியில் விட்டுருவாங்கன்னு குற்றச்சாட்டு உண்டு. இதை உடைக்கிற மாதிரி subhashree தீவிரமாக தான் ஆன்லைன் பிஸ்னஸை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. வேலைக்கு போகிறது, ஜும்பா டான்ஸ் ட்ரெயினராக போகிறது, ஆன்லைன் பிஸ்னஸ் செய்கிறது, இது எல்லாம் தன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தாதுன்னு நினைத்த subhashree வெளிநாடு சென்று மேல் படிப்பு படிக்க வேண்டும்னு ஆசைப்பட்டிருக்காங்க.
அம்மா இந்தியாவில் வேலை பார்த்து நான் உங்களை சம்பாதிக்கிறதுல எனக்கு போகாதும்மா, அதனால் நான் வந்து கனடா போய் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் ஃபஸ்ட் இயரே படிக்க ஆரம்பிச்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டேம்மா, இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, தயவுசெய்து என்னை கனடா போய் படிக்க வைங்கன்னாங்க. ஒரு குழந்தைங்கிறதுனால நான் கொஞ்சம் யோசித்தேன், போக வேண்டாம் போக வேண்டாம்னு சொன்னேன் அவகிட்ட.
சட்டவிரோதமா பேனர் வைக்கிறதுனால நிறைய விபத்துகள் நடக்குது. இதை தவிர்க்க முடியும். ஆனாலும் இதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை அப்படிங்கிறது தான் ஒரு குற்றச்சாட்டு. பேனர் கலாச்சாரத்தை பத்தி பேசுற நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் கேள்விப்படும் போது பேனர் வைக்கிறது கண்டிப்பா தடை செஞ்சே ஆகணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிடறோம். ஆனா இது தீர்வு இல்லை. பேனர் கலாச்சாரத்தோட இன்னொரு பக்கத்தை பார்த்தீங்கன்னா இது நிறைய சாமானிய மக்களோட ஊடகமா இருக்கு. சட்டவிரோதமான பேனர்கள், அலங்கார வளைவுகள் தொடர்பா chennai உயர் நீதிமன்றம் நிறைய தீர்ப்புகளை வெளியிட்டிருக்கு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பேனர்கள் இறந்தவங்களுக்கு மட்டும்தான் வைக்கப்படணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வெளிவந்தது. இந்த தீர்ப்பு நிறைய விவாதங்களுக்கு உள்ளாச்சு.
கனடா போனா மகளை பார்க்க முடியாம போகுமேன்னு தடுத்த அம்மாவுக்கு அடுத்து நடக்க போகும் கொடூரம் அப்ப தெரியல.
கனடா போனால் கூட எனக்கு இந்த ஜூ இந்த இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் அங்கேயே இந்த எனக்கு பண்ண முடியும், கிளாஸ் எடுக்க முடியும் என்னால். அது எனக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஏர்னிங்காக இருக்கும் அங்கே செலவுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன். எல்லாம் கடைசியில் சாம்பலாயிட்டு.
நீண்ட போராட்டத்துக்கு பின்பே அம்மா கிட்ட சம்மதம் வாங்கியிருக்காங்க subhashree. படிச்சு வெளிநாட்டுக்கு போவதற்கான எக்ஸாமும் எழுதியிருக்காங்க.
இன்றைக்கும் அடுத்த வாரத்துலேயே ரிசல்ட்டு ரிசல்ட்டுன்னாங்க. ஆனால் அது ரிசல்ட்டு வரத்துக்குள்ளேயும் இவளே போயிட்டாள். எனக்கு ரிசல்ட்டே வேண்டாமா, நான் கனடா போகலன்னு. அவன் பேனரால் அவன் வாழ்க்கையே போச்சு எனக்கு. எங்களுக்கு ஆம்பளை மாதிரி அவன் வீட்டில் இருப்பான் சார் அவன்.
அம்மா செல்லமாய், அப்பா செல்லமாய், நண்பர்களுக்கு பிடித்த தோழியாய், ஜும்பா டான்சர்களுக்கு எனர்ஜியாய் எல்லோரையும் சிரிக்க வைத்துக் கொண்டே இருந்த subhashree பனிரெண்டாம் தேதி முதல் முறையாய் எல்லோருக்கும் தாங்க முடியாத வேதனையை கொடுத்து சென்றார். எல்லா நாட்களையும் போல் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் வேலைக்கு சென்றிருக்கிறார். மதியம் இரண்டு மணிக்கு வேலை முடிந்து வீட்டுக்கு கிளம்பியிருக்கிறார். பள்ளிக்கரணையில் இருந்து பல்லாவரத்துக்கு வரும் தனக்கு பழகிய வழக்கமான சாலையிலேயே வந்திருக்கிறார். அந்த சாலையில் இருக்கும் திருமண மண்டபத்துக்காக ஆளும் கட்சியின் உறுப்பினரான ஜெயகோபால் தன் மகன் திருமணத்துக்காக வழியெங்கும் வரவேற்பு பேனர் வைத்திருக்கிறார். அதுவும் சாலையின் நடுவில்.
சென்டர் மீடியான்றது ரொம்ப காற்று பகுதி எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் நாங்கள் அதை அனுபவிச்சிருக்கிறோம். நாங்கள் அதை ஒரு ஓரமாக கட்டுற பேனருக்கும் சென்டர் மீடியாவில் கட்டுற பேனருக்கும் ஏகப்பட்ட காற்று அதிகமாக வரக்கூடிய பகுதி அது. அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், இவங்க என்ன இப்போ எதில் கட்டியிருக்காங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சணல் கயிறில் கட்டியிருக்காங்க. இப்போ சணல் கயிறு எவ்வளோ தூரம் தாங்கும்னு இப்போ பார்த்துங்க. நீங்கள் அடிக்கிற வெயிலும் மழையிலும் அது வந்து தாங்காது.
காற்றில் ஆடிக்கொண்டே இருந்த அந்த பேனர் எப்பொழுது விழும் என்ற நிலையில் இருந்திருக்கிறது.
இந்த புதைகுழியை அறியாத subhashree சாதாரணமாக வந்திருக்கிறார். அவர் வரும் நேரமும் பேனர் அறுந்து விழும் நேரமும் ஒன்று போலவே இருந்திருக்கிறது. பேனர் சுபஸ்ரீயின் முகத்தின் மேலேயே விழ நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்கிறார்.
கொஞ்சம்
பொண்ணு விழுந்தவொடனே கையை அசைச்சிருக்காங்க. அவ அவ கையை அசைச்சிருக்கா.
கை அசைச்சு அவங்க அதையும் பார்க்கல.
ஆனால் லாரிக்காரன் வந்து சில அவனும் கண்ட்ரோல் பண்ண முடியல.
கண்ட்ரோல் வந்த ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவனும் ஸ்பீடாக வரான், ரொம்ப ஸ்பீடாக வரணும்.
கண் சிமிட்டும் நேரத்தில் subhashree விழுந்துவிட பின்னால் வந்த லாரி கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அடுத்த கணமே சுபஸ்ரீயின் மேல் ஏறி இறங்கியிருக்கிறது. ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தின் எதிர்காலமே அத்தோடு முடிந்து போயிருக்கிறது.
எனக்கு ஒரு ரெண்டு ஐம்பது ஒரு ரெண்டு ஒரு மூணு மணிக்குள்ளே எனக்கு வந்து கால் பண்ணாங்க டிராஃபிக் போலீஸ். அவளுக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே பதறிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைம்மா, கையில் தான் அடிபட்டுடுச்சு, நீங்கள் கிளம்பி வாங்க, குழந்தை காமாட்சி ஹாஸ்பிட்டலில் இருக்கா அப்படின்னாங்க.
அவர் மீது விழுந்த பேனரினாலேயே மூடப்பட்டிருந்தார் subhashree. கொஞ்சம் இருந்த உயிரை காப்பாற்றக்கூட அவருக்கு உடனடியாக அரசின் உதவி கிடைக்கவில்லை.
ஃபுல்லு எல்லாமே இந்த இப்போ ஸ்பாட்டே காலி ஆயிடுச்சு. ஃபுல்லு உடம்பு பொழைக்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இருந்தாலும் யதார்த்தமாக வந்தால் தானே. அவங்க லாரிக்காரங்களாலையும் பிரே பிரேக் போட முடியாது. இவங்களும் அப்படியே கை ஊண்டி இப்படி நடுவில் விழுந்துட்டாங்க. அப்போ விழுந்து அவங்க ஏறி ஏறியாச்சு.
சவுண்டு கேட்டது உடனே பார்த்தோம். பக்கத்தில் நின்றுட்டு இருந்தோம், பார்த்தோம். பின்னாடி வந்துட்டு பார்த்தோம், ரொம்ப அடிபட்டு கிடந்தாங்க. சரி, உடனே தூக்கிட்டு ஒரு டிப்போவில் வந்து தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம்.
அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களே அவரை ஒரு டெம்போ வண்டியில் ஏற்றிச் சென்றார்கள். ஆனால் எதுவும் பலனில்லை.
உள்ளே போய் போன உடனே நீங்கள் யாருன்னாங்க. நான் சுபஸ்ரீயோட அம்மா தான் அப்படின்னு சொன்னேன். நான் ரெண்டு நிமிஷம் டிராஃபிக் போலீஸ் மூணு பேர் இப்படி பார்த்துக்கிட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல். அதுக்கப்புறம் இல்லை கூட்டிகிட்டு போங்க அம்மா. நான் உடனே அழுதுட்டேன். அவங்க பேசின உடனே அம்மா தான் எனக்கு குழந்தைய காமிங்க அப்படின்னு சொன்னேன். உள்ளே போய் பார்த்தேன், குழந்தைங்க அப்படி காது ஃபுல்ல தண்ணி ரத்தமாக வந்து கிடந்தது. அவள் அப்பயே இறந்துட்டா குழந்தை. எனக்கு டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே பக்கத்தில் சும்மா நின்றுட்டு இருந்தாங்க எல்லாரும்.
யார் யாரோ செய்த பிழையில் பரிதாபமாக இறந்து போனார் subhashree. அவள் இறப்பில்தான் தவறு நடந்துவிட்டதாய் சொன்னாலும் அவருக்கான நீதியும் இன்றும் சாலையோரத்தில் கிடக்கும் சுபஸ்ரீயின் செருப்புகளைப் போல் நாதியற்றுப் போனது.
நான் கேட்குறேன், என் குழந்தை ரூ டிராஃபிக் ரூல்ஸ் படி ஹெல்மெட் போட்டுட்டு கரெக்டாக மிதமான வேகத்தில் தான் வந்திருக்கா. அவள் மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைய ஏன் ஒரு இது பண்ணி டக்குன்னு இது பண்ணி அவளை எங்கள்கிட்ட கொடுத்துருக்கலாம்ல. நைட்டு ஃபுல்லாக அவங்க இருந்திருக்கா. நாங்கள் அந்த குழந்தைய விட்டுட்டு நைட்டெல்லாம் இருந்துட்டு ஒரு மணி நேரத்தில் அந்த குழந்தைய தூக்கிட்டு போக போகிறாங்க. இங்கே வந்து போகிற குழந்தைய நாங்கள் இருந்துட்டு அனுப்பிச்சிருப்போம்ல. நைட்டெல்லாம் வச்சிருந்துட்டு எனக்கு இருக்காதா பெற்றவளுக்கு? நாங்கள்லாம் இங்கே இருந்தோம். என் குழந்தை மட்டும் அனாதையாக கிடந்தது. காலைல வந்துட்டு பதினோரு மணிக்கு வந்துட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் போயிடுது அந்த குழந்தை.
மக்களே சிரிக்கும் அளவுக்கு பேனர் வைத்தவர்களை விட்டுவிட்டு லாரி ஓட்டுநரை கைது செய்தும் பேனர் அடிக்கும் கடை ஒன்றுக்கு சீலும் வைத்திருக்கிறார்கள்.
லாரிக்காரர் தப்பு இருக்குது. ரெண்டாவது அது எதனால் ஏற்பட்டது அதை கவனிச்சிங்களா? அந்த பேனர் ஊந்துது தலை மேலே, அவங்க நிலத்தடை மாதிரி கீழே விழுந்துட்டாங்க. பின்னால் வந்து டூ வீலரோ த்ரீ வீலரோ ஃபோர் வீலரோ எது வந்தாலும் மேலே ஏறி தான் செய்யும். உடனே சடனாக போட முடியாது. இந்த நிலைமையில் அவன் பேரில் நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்கிறீங்க, ஏன் வச்சவன் நடவடிக்கை எடுக்கலை?
சுபஸ்ரீயின் மரணத்தில் உண்ணாமல் உறங்காமல் ரவியும் கீதாவும் எப்படி அழுகிறார்களோ அதே வேதனையில் சுபஸ்ரீயின் இறப்பை பற்றி கேள்விப்பட்டதில் இருந்து அழுது கொண்டே இருக்கிறார்கள் கோவை தம்பதிகள்.
பாவம் நேற்று அந்த ஒரு பொண்ணு அப்படி அடிபட்ட உடனே நம்ம பையனோட ஓட்டாமல் வந்தது. நேற்றுலேருந்து எங்களுக்கு சாப்பிடவும் கூட முடிய மாட்டேங்குதுங்க.
இவங்களுக்கும் ரவி கீதா தம்பதிக்கும் எந்த சொந்தமோ நட்போ பழக்கமோ கிடையாது. ஆனாலும் இவங்க சுபஸ்ரீக்காக அழுவதற்கான காரணம் ஒன்றே ஒன்றுதான். அது ரவி கீதா தம்பதி ஒரே மகளை பறிகொடுத்து நிற்பது போலதான் இரண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர்ல கந்தசாமி சிவகாமி தம்பதிகள் தங்கள் ஒரே மகனை பறிகொடுத்து நின்னாங்க. அதுவும் சுபஸ்ரீக்கு நடந்தது போல யாரோ செய்த தவறால.
ஒரு பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று. பொண்ணு கல்யாணமாகி குழந்தை ஒன்று இருக்குதுங்க. பையனுக்கு ஒன்றும் கல்யாணம் இல்லை. பொண்ணு பார்த்துட்டு இருந்தோம். பையன் க எல்லாம் சிறு சிறு கஷ்டப்பட்டு காப்பாற்றி படிக்க வச்சுங்க. அப்போ சரியான கஷ்டம். அந்த கஷ்டத்தை எல்லாம் உணர்ந்து நல்லா படித்தாங்க, நல்லா மார்க் எடுத்தாங்க.
தனியாளா குடும்பத்தை தலை நிமிர்த்தினவர் ரகுபதி. அமெரிக்காவில் போய் பெரிய வேலையில சேர்ந்திருக்காரு. சுபஸ்ரீயை போல ரகுவுக்கும் சேம் கனவு தான், தன் பெற்றோரை கஷ்டப்படாம வாழ வைக்கணும். பதினைந்து நாள் லீவில் அமெரிக்காவிலிருந்து வந்திருந்த ரகு குடும்பத்தினர் நண்பர்கள்னு எல்லோர் கூடையும் சுற்றி மகிழ்ச்சியா இருந்துட்டு லீவு முடிஞ்சதால மீண்டும் அமெரிக்காவுக்கு கிளம்ப தயாராகி இருக்காரு.
சுபஸ்ரீயை போல ரகுவுக்கும் சேம் கனவுதான்.
ஒரு தடவையாவது அம்மா அப்பாவை ஃப்ளைட்டில் உட்காந்து உட்கார வச்சு பார்க்கணுன்னு எங்களை கேட்காமையே டிக்கெட் எடுத்து எங்களை Chennai க்கு வர வச்சு அந்த மழையிலே அப்புறம் கூட அத்தனை சந்தோஷமாக வர்றானுங்க. அப்பா அம்மாவை நான் இங்கே வந்து ஃப்ளைட்டில் உட்கார வச்சு பார்த்துட்டே ஆசை எப்படின்னு அவ்வளோ ஆசைப்படுறானுங்க. அந்த பதினஞ்சு நாள் கூடவே இருந்து எங்களுக்கு அத்தனை உதவியெல்லாம் பண்ணிட்டு கடைசி மறுச்ச நாள் கிளம்புறது, டிக்கெட்டும் போட்டாச்சு. கோயிலுக்கு பழனி போகாமல் இருக்க மாட்டாப்பிள்ளைங்க வருஷம் ஒரு தடவை. இந்த வருஷம் ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு. கோயிலுக்கு போவானுங்க எப்பவுமே ஒரு முருகன் பக்தி.
பழனி முருகன் கோவிலுக்கு சாமி கும்பிட சென்ற ரகு அவினாசி சாலை வழியா பஸ் ஸ்டாண்ட் போயிருக்காரு. அந்த சாலையில எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவுக்காக சாலையை அடைத்து வைத்திருந்த ஆர்ச்சுக்கான சார கம்புகள் வெளியில் நீட்டிக்கொண்டிருக்க அது ரகு மீது மோதி இருக்கிறது.
தேராட்டம் போகிறானுங்க பையன். நானே கண்ணில் நின்று பார்த்துட்டு வரேன். அவ்வளோ பொறுமையாக ஓரமாக போகிறா. போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே எனக்கு வந்து அடிபட்டுட்டான்.
பேனருடைய அந்த கட் அவுட்டு இது வச்சுருக்காங்க, சென்டர் வண்டியில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அதில் இடிச்சு தான் கீழே விழுறாரு. இடிச்சு கீழே தான் லாரி மேலே ஏறுது. என்ன பண்ணிட்டாங்க கா போலீஸில், அந்த கார்பரேஷன் லாரிக்காரன் மேலே பழிய போட்டாங்க. அப்போ இந்த மாதிரி தான் ஒரு லாரிக்காரன் அமுத்தான், கார்பரேஷன்காரன். அவன் ராங்கில் வந்தான், அவனுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த போட்டோவே கொடுத்துருக்கேன் கோர்ட்டில்.
நான் என் பையன் ஃபோன் பண்ணுவான்னு நான் உட்காந்துருக்கிறேன். அந்த பையன் அப்புறம் அக்கா பையன் கூப்பிட்டு இந்த மாதிரி ரகு ஏதோ அங்கே கட் அவுட்டில் அடிபட்டுடுச்சாமா, இந்த மாதிரி ஃபோன் வந்துச்சு அப்படின்னு சொல்லவும், ஐயோ முருகா நீ கோயிலுக்கு கூட்டு கோயிலுக்கு போயிட்டு வரமுன்ட்டு கூப்பிட்டு போயிட்டு என் பையன் போயிட்டானே நான் கதறி அழுததும் ஒன்றும் அழுதுட்டு இருக்கிறேன்.
அப்பாவியாய் ரகு இறந்து போன செய்தி கோவை மக்களிடம் கோபத்தை எழுப்பியது. ரகுவை யார் கொன்றதுன்னு ரகு இறந்த இடத்தில் ஆங்கிலத்தில் எழுதி வைத்தார்கள். ரகுவின் மரணத்திற்கு பதில் சொல்லாத அரசு அந்த எழுத்தை உடனடியாக அழித்து அதை எழுதியவர்களை தண்டிக்க கிளம்பியது. ரகு, subhashree கனவுகளோடு இருந்த இந்த மிடில் கிளாஸ் இளைஞர்களின் மரணத்துக்கு என்ன நீதி கிடைக்கப் போகிறது? அரசு எதுவும் செய்யாமல் போக நீதிபதிகள் கடும் வார்த்தைகளால் அரசை சாடியிருக்கிறார்கள்.
சேஷாயி நீதியரசர் வந்து பயங்கரமாக சொல்லியிருக்காரு, இன்னும் எத்தனை ரத்தம் ரோட்டில் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க உங்கள் பேனர் வச்சு? உங்கள் சீஃப் மினிஸ்டர் வீட்டில் கண்ணாடி பார்த்து போக மாட்டாரா, பேனர் பார்த்து தான் போவாரா ரோட்டில் அப்படின்னு கேள்வி கேட்டார்.
நீதிமன்றம் எவ்வளவு கோபமாய் சொன்னாலும் அரசுக்கு கேட்டது போல் தெரியவில்லை. இரண்டாயிரத்தி பதினேழில் இறந்த ரகு மரணமும் பரபரப்புச் செய்தியாக சில நாட்கள் இருந்து மறைந்து போனது போல் subhashree மரணத்துக்கான பதிலும் இல்லாமலே போய்விடுமா? யார் மீதும் எந்த குற்றமும் சொல்லாத குடும்பம் ஒன்றே ஒன்றுதான் சொல்கிறது.
நாங்கள் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரிய மாட்டேங்குது.
அந்த பையன் ஒன்று எனக்கு மனசுக்குள்ளேயே பையன் வாழ்ந்துட்டு இருக்கிறானுங்கிற மாதிரியே நான் நினச்சிட்டு இருக்கிறேன்.
நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலை. எல்லாம் தலையெழுத்து, என்னுடைய விதி, எங்களுக்கு பிராப்தம்.
அரசு நீதியில்லாமல் இருக்கும்போது எளியவர்களால் என்ன செய்ய முடியும்? தங்கள் வேதனையை விதி என்றுதானே கடக்க முடியும்.
ஒரு விஷயம்னால ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த விஷயத்தை தடை செய்யறது ஒரு நல்ல தீர்வு இல்லை. கலாச்சார சீரழிவு நடக்குதுன்னு சொல்லி டிக்டாக் ஆப்பை பேன் பண்றது ஒரு நல்ல சொல்யூஷன் இல்லை. அதே மாதிரி விபத்துகள் நடக்குதுன்னு சொல்லி பேனர் இல்லை போஸ்டரை தடை செய்யணும்னு சொல்றது சரியான தீர்வு இல்லை. என்ன கேட்டீங்கன்னா பேனர் வைக்கிறதுக்கோ இல்லை போஸ்டர் அடிக்கிறதுக்கோ சரியான இடங்களை ஒதுக்கலாம். அப்போ இந்த விஷயம் கட்டுப்பாட்டுக்கு வரும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ்.